ஸ்ரீபெரும்புதூர் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் நேற்று ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதி. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. நாளுக்கு நாள் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து அதிக அதிகரித்ததை தொடர்ந்து நான்கு வழி சாலையிலிருந்து ஆறு வழி சாலையாக விரிவாக்கம் செய்யும் பணிகள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மிகவும் மந்தகதியில் நடந்து வருகின்றது. இந்த நிலையில் தற்போது ஸ்ரீபெரும்புதூரில் ஆங்காங்கே மேம்பாலம் அமைப்பது, புதிய தார் சாலை அமைக்கும் பணிகள் நடக்கின்றன. இதன் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வேலூர் சென்னை செல்லும் இரு மார்க்கத்திலும் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நின்று ஊர்ந்து செல் சென்றன. மேலும் நோயாளிகளை அழைத்து செல்லும் அவசர ஊர்திகளும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டன. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்தை சந்தித்து வந்தனர். எனவே போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்க போக்குவரத்து காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் வலியுறுத்துகின்றனர். இது குறித்து ஸ்ரீபெரும்புதூர் பகுதியிலுள்ள மக்கள் சற்று தோய்வு அடைந்துள்ளனர். மேலும் இரவு நேரங்களில் புதிய சாலைகளை அமைக்க நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி உள்ள நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் காலை மற்றும் மாலை நேரங்களில் சாலை அமைக்கும் பணிகளை மேற்கொள்வதால் பணிக்கு செல்வோர், பள்ளி கல்லூரிக்கு செல்வோர் பாதிப்படைகின்றனர். அதேபோன்று போக்குவரத்து காவலர்களும் குறைவாக உள்ளதால் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த சிரமம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர்.